எஜமானனே, என் இயேசு ராஜனே, உள்ளமெல்லாம் உமக்கு ஆண்டவரே சொல்லிட்டு முழுவதுமா எஜமானனே, என் இயேசு ராஜனே, எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. உயிர் வாழும் நாட்கள் எல்லாம் ஓடி ஓடி உழைத்திடுவேன் என்று சொல்லி, உயிர் வாழும் நாட்கள் எல்லாம் ஓடி ஓடி உழைத்திடுவேன். சொல்லுங்க, உயிர் வாழும் நாட்கள் எல்லாம் ஓடி ஓடி உழைத்திடுவேன். அழைத்தீரே உம் சேவைக்கு, என்னை அழைத்தீரே உம் சேவைக்கு, அதை நான் மறப்பேனோ, அதை நான் மறப்பேனோ. எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே. சொல்லுங்க, எஜமானனே, என் இயேசு ராஜனே, எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. அன்னாள் அன்றைய தினம் தன்னை நினைத்தருளின தெய்வம், தன் துயரத்தை துடைத்தருளின தெய்வத்தை விசுவாசித்தபடியினாலே தன் பிள்ளையை கொண்டு வந்து, அலை நீண்ட நாட்களுக்கு பிறகு பெற்றெடுத்த பிள்ளையை கொண்டு வந்து தேவ பாதயத்திலே தேவ சந்நிதியிலே விட்டு விட்டாள். ஹல்லேலூயா. ஆண்டவரே, நான் கேட்ட விண்ணப்பத்தின்படி நீர் என்னை ஆசீர்வதித்தீர் என்று சொல்லி ஆலயத்துக்குள்ளே வந்து ஆண்டவருக்கு முழுவதுமாய் அர்ப்பணித்தாள். இன்றைக்கு ஹல்லேலூயா, உமக்காகத்தான் வாழ்கிறேன், உம்மைத்தான் நேசிக்கிறேன், உமக்காகத்தான் வாழ்கிறேன், உம்மைத்தான் நேசிக்கிறேன்.
என்னை மீட்டீரே. சொல்லுங்க, அன்பை உணர்ந்து. பலியாகி என்னை மீட்டீரே. பரலோகம் திறந்தீரையா, பரலோகம் திறந்தீரையா. எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே. சொல்லுங்க, எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே. அப்பாவும் சந்நிதியில் தான் அகமகிழ்ந்து சொல்லுங்க. அப்பாவும் சந்நிதியில் அகமகிழ்ந்து களி கூறுவேன். எப்போது உம்மை காண்பேன்? சொல்லுங்க. சகலரபல திரபல. பிரசன்னம் இறங்கி வருவதாக. சகலபல திரபல. என் இதயம் ஏங்குதையா, என் இதயம். அப்பாவும் சந்நிதியில் தான் அகமகிழ்ந்து களி. ஜீசஸ், அவருடைய பிரசன்னத்தில் தான் சந்தோஷம். ரிகதரபல, திரபல, சத்தரபல. ஓ, அகமகிழ்ந்து களி கூறுவேன். எப்போது உம்மை காண்பேன்? எப்போது உம்மை காண்பேன்? ஏங்குதையா என் இதயம், ஏங்குதையா என் இதயம். எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே. எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே. நன்றி தகப்பனே. இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே, எங்களுக்கு செய்த நன்மைகள் ஏராளம் ஆண்டவரே. மறந்து போன நிமிடங்கள், மறந்து போன நாட்கள் ஆண்டவரே, அதை விட்டு தூரமாய் போன நாட்கள், ஹல்லேலூயா, எல்லாம் இன்னைக்கு மாறும்படியாக கடைசியாய் மீண்டும் ஒரு முறை உயிர் வாழும் நாட்கள் எல்லாம் ஓடி ஓடி உழைத்திடுவேன் என்று சொல்லி ஒரு அர்ப்பணிப்போடு நம்ம நிறைவு செய்ய போகிறோம். ரீபானா ஷேகா அண்ண யாக்கோபு ஐயா ஸ்தோத்திரம் பெத்தேலுக்கு போவதற்கு பதிலாக எங்க பொருத்தனை பண்ணினானோ ஐயா ஸ்தோத்திரம் எங்கே ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் தேவனிடத்துல ஒரு கமிட்மெண்ட் பண்ணின ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதிப்பீரே, ஆனால் ஆண்டவரே இதெல்லாம் உமக்கு நான் செய்வேன் என்று பொருத்தனை பண்ணினால் விலகி ஓடினான். ராக்கா துரா ஷேகா துராபா. மறந்து போன நாட்கள், மறந்து போன நாட்கள். ரிக்கா தரபல சகதரபலா. ஏலியின் பிள்ளைகளை பார்த்து உங்களை நான் ஆசாரியனாய் மாற்றி இருந்தேன், நீர் எங்களுக்குள்ளே காரியங்களை உதைப்பானே. ஷாபாலா ரிபாக்கா சத்தரபாலா காணிக்கைகளை உதைத்துக் கொண்டிருக்கிறாய். ரக்கா ஆண்டவர் திருவுளம் பற்றவில்லையா இன்றைக்கு? நீங்க சொல்லுங்க, ஆண்டவரை நான் சொன்ன வாக்கின்படி ஆண்டவரை நான் உம்மை மறப்பதில்லை. ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு உம்முடைய நாமத்தை நான் தொழுது கொள்ளுவேன். என் உயிர் வாழும் நாட்கள் எல்லாம் உமக்காய் நான் வாழுவேன், உமக்காய் நான் ஓடுவேன். ஆண்டவரே நீர் என்னை நினைத்தருளினபடினாலே, நான் கேட்ட விண்ணப்பத்தின்படி நீர் எனக்கு இந்த குழந்தையை கொடுத்தபடினாலே நான் இதை ஒப்பு கொடுக்க வந்திருக்கிறேன் என்று அன்னாள் வந்தது போல இன்றைக்கு உங்க இருதயத்தை தாழ்த்தி ஒப்பு கொடுக்க ஆரம்பிங்க. ஹல்லேலூயா. உயிர் வாழும் நாட்கள் எல்லாம் ஓடி ஓடி உழைத்திடுவே. சொல்லுங்க, உயிர் வாழும் ஓடி ஓடி உழைத்திடுவே. அழைத்தீரே உம் சேவைக்கு, அழைத்தீரே உம் சேவைக்கு, அதை நான் மறப்பேனோ, அதை நான் மறப்பேனோ. எஜமானனே என் இயேசு ராஜனே, எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வது தானே. நன்றி தகப்பனே, எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை அழைத்த நோக்கத்தை நிறைவேற்ற எங்களை முழுவதுமாய் நாங்கள் ஒப்பு கொடுத்து இருக்கிறோம். இந்த ஆண்டவருக்கு ஆட்கள் தான் தேவை. இந்த ஆண்டவருக்கு வேலைக்காரர்கள் தேவை. வரமாட்டாயா? யார் என் காரியமாய் போவார்? யாரை நான் அனுப்புவேன்? யாருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிய போகிறார்? இன்னைக்கு சிந்தித்து தேவ சமூகத்துல ஒரு புத்தி உள்ள ஆராதனை செய்ய ஒப்பு கொடுப்போம். சில ஆராதனைகளை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், இது எனக்கு வெறும் சத்தமிட்டு அலறுகிற ஒரு சத்தமாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. சில ஆராதனைகளிலே தேவன் பிரியப்படவில்லை. ஏன்னா அதிலே தேவன் எதிர்பார்க்கிற அர்ப்பணிப்பு இல்லை. ஆண்டவரே, அப்படி இல்லாதபடி ஒரு புத்தியுள்ள ஆராதனை செய்கிற பொழுது தேவன் எங்களுக்குரிய நன்மைகளை திறந்து கொடுக்க முடியும்.